Hello hi, welcome back to our channel Nellai couples. நம்ம சேனலில் போடக்கூடிய வெயிட் லாஸ் வீடியோக்கு எல்லாருமே ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் தாரீங்க, அதுக்கு ரொம்ப thanks. என்னோட நேற்றைய வெயிட் எவ்வளோ இருந்ததுன்னா அறுபத்தி ரெண்டு கேஜி இருந்தது. அதுக்கு முன்னாடி நாள் அறுபத்தி ஒன்று புள்ளி எழுபதுல இருந்தால் அறுபத்தி ரெண்டுக்கு வந்தேன். இப்போ அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு. என்னடா வெயிட் கூடிட்டே போகுது அப்படின்னு சொல்லிட்டு கவலை மட்டும் படவே மாட்டேன். ஏன்னா எனக்கு நல்லாவே தெரியும், பீரியட் டைம் வந்து எப்போவுமே வெயிட் வந்து ஒன் ஆர் டூ கேஜி கூட தான் செய்யும். அப்போ அதுக்கு எனக்கு இவ்வளோண்டு கூடியிருக்குன்னா அது வந்து என்னோடய வெயிட் லாஸ் கம்மி பண்ணதுனால கொஞ்சம் மட்டும் தான் கூடியிருக்கு. அதனால் நான் ஹாப்பியாக தான் இருப்பேன். ஸோ நீங்களும் மைண்டில் வச்சுக்கோங்க, எப்போவுமே பீரியட் டைம் வந்து ஒன் ஆர் டூ கேஜி கூட தான் செய்யும். ஸோ வந்து அந்த டைம் வந்து வெயிட் கம்மியாகலைனாலோ இல்லைனா வெயிட் ஏறிச்சுனாலோ கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சே ஒரு ரெண்டு மூணு நாளில் அதுக்கப்புறம் தன்னால் வெயிட் கம்மியாகிரும். வெயிட் வந்து ஏறிட்டுனாலோ குறையலைனாலோ கவலைப்படாதீங்க, ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. ஏன்னா இந்த டைமில் நமக்கு வெயிட் வந்து கொஞ்சம் கூடி தான் அதுக்கப்புறம் அதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு அஞ்சாறு நாளில் கம்மியாகிரும். ஸோ வந்து ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. மற்ற நாள் அதிகபட்சம் நார்மல் வாட்டர் தான் எடுப்பேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஹாட் வாட்டர் எடுத்துக்கிட்டேன், கொஞ்சம் உடம்புக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஹாட் வாட்டர் வந்து அதிகமாக குடிக்க முடியாது. ஸோ மறுபடியும் அதில் வந்து தண்ணியை மிக்ஸ் பண்ணி நார்மல் வாட்டராகவே குடிச்சிட்டேன். ஏன்னா வந்து ஹாட் வாட்டருங்கும்போது நம்ம அதிக அளவில் வாட்டரை எடுத்துக்க முடியாது. உள்ள லைட்டு சூடு இருந்ததுன்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்து அதுவும் எடுத்துக்கிட்டேன். மார்னிங் எப்போவுமே வாட்டர் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதெல்லாம் யாரெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி மார்னிங் எந்திரிச்சோன்னே வாட்டர் குடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய ஃபேஸ் வந்து முன்னாடி இந்த அளவுக்கு வந்து ஒரு நல்லா க்ளோவாக இருக்காது. அதுக்கு முக்கியமான காரணம் நான் அந்த மார்னிங் வாட்டர் குடிக்கிறது அப்படின்னு தான் நினைக்கிறேன். இப்போ வந்து முன்னாடிக்கு எனக்கு வந்து நல்லா க்ளோவாக இருக்குது என்னோடய ஸ்கின்னு. நீங்கள் பழைய வீடியோவும் இப்போ உள்ள வீடியோவும் பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஏர்லோப் வீடியோவில் நிறைய பேர் பார்த்துட்டு சொல்லியிருந்தீங்க, கோல்டு கம்மல் போட்டதுக்கப்புறம் வலிச்சுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. கோல்டு கம்மல் போட்டது போடும்போதே வலிக்கும். ஏன்னா அது திக்கு தண்டாக இருக்கும். நம்ம வந்து கன் ஷாட்டில் தான் காது குத்தி இருக்கோம். அதனால வந்து திக்கு தண்டு போடும்போது வலிக்க தான் செய்யும். அதுக்கு வந்து ஒரு சின்ன டிப்ஸ் என்னென்னா, பின்னாடி அந்த சொரம் உண்டெல்லாம் அதை பின்னாடி இருந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் முன்னாடி வந்து கம்மலை போட்டோன்னா ஓரளவுக்கு நமக்கு வலிக்காது. அதே மாதிரி கம்மல் காது குத்தி எனக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் புண்ணு ஒரு காதில் மட்டும் லைட்டாக இருக்க தான் செஞ்சுது. அதுவுமே போக போக நாலஞ்சு நாளில் ஆறிடுச்சு. அதே மாதிரி எந்த வெயிட்டான கம்மலும் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னதுனால ஒரு த்ரீ மந்த்துக்கு சின்ன கம்மல் போட்டால் அந்த இடம் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னு சொன்னதுனால நான் குட்டியோண்டு கம்மல் தான் போட்டிருக்கேன். இன்றைக்கி மார்னிங் சாப்பாட்டுக்கு பழைய கஞ்சி தான் இருக்குது. ஸோ அதுக்கு என்ன கூட்டு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் கோஸ் இருந்தது. எனக்கு கோஸ் போட்டு எக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் லைட்டாக ஆயில் ஊற்றிட்டு கோஸ் நிறைய வெட்டி வச்சு அது எல்லாத்தையுமே போட்டு வதக்கிட்டு அப்படியே அதில் ஒரு ஒரு முட்டை இல்லைன்னா ரெண்டு முட்டை போட்டு எடுத்துக்கலாம். நான் ரெண்டு முட்டை போட்டு எடுத்துக்கிட்டேன்.
நிறையா பேர் வெயிட் லாஸ்க்கு கேட்கும்போது கூட்டெல்லாம் பண்ணால் ரொம்ப மாச்சலாக இருக்குது சிஸ்டர், இல்லைனா பேபி இருக்காங்க கூட்டம் பண்ணால் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணி எண்ணெயில் போட்டு வதக்கி ஒரு முட்டை போடுற டைம் தான் இதுக்கும் ஆகும். அதே மாதிரி இன்றைக்கும் பழைய கஞ்சி தான். டெய்லியும் பழைய கஞ்சான்னு கேட்காதீங்க, கஞ்சி இருக்கிறத தூர போடாமல் சாப்பிட்றது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கும் பழைய கஞ்சி தான். அதே மெத்தேடு தான், தயிர் ஊற்றி அப்படியே சின்ன உள்ளியும் போட்டு அப்படியே ஜம்முன்ட்டு நிறைய வாட்டர்லாம் ஊற்றி எடுத்துக்கிட்டோன்னா அடிக்கிற வெயிலுக்கு செமையாக இருக்கும். வெயிலுக்கு இந்த மாதிரி ஃபுட் சாப்பிட்றதுனால மட்டும்தான் நமக்கு சூடு கண்ட்ரோல் ஆகும். உங்களுக்கு ஹீட் உடம்பாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வெயிட் லாஸ் அப்போ கஞ்சியை வந்து தவிர்க்காதுங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு கையளவு கஞ்சி வச்சுட்டு தயிர் ஊற்றி தண்ணி ஊற்றி உள்ளியெல்லாம் போட்டு எடுத்துக்கோங்க. கூட்டுக்கு இந்த மாதிரி ஏதாவது காய்கறி வச்சு முட்டை வச்சு பண்ணிக்கோங்க. அதே போல் கூட்டு வைக்கும்போது எப்போவுமே நல்ல மிளகு தூள் சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. அந்த நல்ல மிளகு தூளும் வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். எப்போவுமே கோஸ் போட்டு முட்டை வந்து எனக்கு சாப்பாட்டுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பட் கஞ்சிக்கு எனக்கு அந்தளவுக்கு ஒர்த்தாக தெரியலை. ஸோ என்னோடய வீட்டுக்காரங்களுக்கு என்ன பண்ணேன்னா உள்ளி தக்காளி மிளகா எல்லாம் போட்டு நல்லா வசக்கி செமையான கூட்டு தான் ரெடி பண்ணி கொடுத்தேன். அது வந்து என்ன சொல்ல நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. கஞ்செல்லாம் ஒரு பானை கஞ்சி இருக்குது தீருமா அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சேன். பட் வந்து இந்த கூட்டு போனதுமே எனக்கு உனக்குன்னு கஞ்சிக்கு அடிப்படி சண்டையே வந்துட்டு எங்கள் பாப்பாலாம் பானையோடு பிடுங்கி வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நம்ம கால்குலேட் பண்ணலாம், கஞ்சியில் கார்போஹைட்ரேட் இருந்தது, முட்டையில் ப்ரோட்டீன் இருந்தது, உள்ளி அதுக்கப்புறம் நான் கோஸ் சாப்பிட்டதில் நிறையா விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் இருந்தது, அதாவது நார்ச்சத்து இருந்தது. ஸோ மார்னிங் நல்லபடியாக பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு தேட்டருக்கு தான் கிளம்பிட்டு இருந்தோம். முன்னாடிலாம் ஜீன்ஸு டிஷர்ட் அந்த மாதிரிலாம் போடுறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். போட்டாலுமே யாராவது ஏதாவது சொல்லுவாங்களான்னு இருக்கும். நமக்கும் என்ன அங்கே அசிங்கமாக இருக்குது இங்கே அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போடுறதுக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்கும், யாராவது ஏதாவது சொல்லுவாங்களான்னு. பட் இப்போ கொஞ்சம் பயம் இல்லாமல் போடுறேன். அண்ட் வந்து ஃபுல் கை டிஷர்ட்டோ இல்லைனா ஃபுல் கை ஃப்ராக் அந்த மாதிரிலாம் நம்ம போடும்போது நல்லா ஒல்லியாகவே காமிக்குது. நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிட் வந்து நமக்கு லாஸ் ஆகுதோ ஆகலையோ பிளாக் ட்ரெஸ் போட்டால் ஒல்லியாக காமிக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி ஃபுல் கை டிஷர்ட் அந்த மாதிரிலாம் போட்டாலும் நல்லா ஒல்லியாகவே காமிக்கும். என்னோடய பாடி வந்து என்னோடய மைண்டை புரிஞ்சு செட் ஆகிடுச்சு. பட் என்னோடய வார்த்தையை கேட்காத ஒரே ஒரு விஷயம் என்னோடய ஹேர் தான். அதை என்னன்னு தான் எனக்கு முடியலை. ஷாம்பு போட்டாலும் அப்படி தான் இருக்குது, போடலைனாலும் அப்படி தான் இருக்குது. ஷாம்பு போட்டால் பரட்டை மாதிரி இருக்குது, ஷாம்பு போடலைன்னா அப்படியே ஒட்டி அசிங்கமாக இருக்குது. ஹேருக்கு தான் என்ன பண்ணனே தெரியல. ஹேரை வந்து ஸ்ட்ரைட்னிங் பண்ணுறேன் ஸ்மூத்னிங் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாசம் பண்ணி வச்சுட்டேன். அதே போல் எந்த ஹேர் ஸ்டைல் நமக்கு செட் ஆகும் அப்படிங்கிறதும் கொஞ்சம் டவுட்டாகவே தான் இருக்குது. இருந்தாலும் ஏதோ ஒரு ஹேர் ஸ்டைலை எடுத்து இறச்சி இன்றைக்கி எப்படியோ உருப்படியாக கிளம்பி போயிட்டோம்.
எல்லாரும் ஆளுக்கு ஒரு கண்ணாடியும் மாட்டிக்கிட்டு அப்படியே தேட்டருக்கே கிளம்பி போயிட்டோம். பட் மதியம் வந்து நாங்கள் சாப்பிடாம தான் போயிருந்தோம். ஏன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து காலையில் சாப்பாடே மதியம் தான் சாப்பிட்டாங்க. அண்டு நான் மதியம் சாப்பிடாம போகிறதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம அங்கே போய் ஏதாவது சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான். அங்கே போய் போன உடனே ஒரு கரும்பு சாறு குடித்தோம். கரும்பு சாறு கிட்டத்தட்ட ஒரு நூறு கேலரி கிட்ட வரும். நூறு கிராமே இது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். ஸோ இரநூறு கேலரி கிட்ட வரும். அண்ட் அங்கே போய் பப்ஸ் சாப்பிடுவோம். முன்னாடிலாம் ஒரு முழு பப்ஸ் சாப்பிடுவோம். இப்போ என்ன பண்ணுவேன்னா, இவங்க மூணு பேருக்கும் பப்ஸ் வாங்கிட்டு எல்லா பப்ஸ்லேயும் ஒவ்வொரு கடி மட்டும் வாங்கி சாப்பிட்டுப்பேன். அதுக்கப்புறம் பாப்கார்ன் அந்த மாதிரிலாம் கொஞ்சம் நிறைய சாப்பிட தான் செஞ்சேன். ஏன்னா நான் மதியம் சாப்பிடல, மதியம் சாப்பாடை ஸ்கிப் பண்ணதுனால நான் அதுக்கு பதிலாக இதை கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். நாங்கள் குட் பேட் அக்லி அந்த படத்துக்கு தான் போனோம். படம் செம்மையாக தான் இருந்தது. படத்தோட கதையை விட அந்த பழைய பாட்டெல்லாம் போட்டாங்கல்ல, அந்த இடம்லாம் வேறு லெவலில் இருந்தது. உள்ளேயே நிறையா ஜங்க் ஃபுட் சாப்பிட்டாச்சு. இனிமேல் ஜங்க் ஃபுட் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்ததும் வெயிலுக்கு நல்லா எதமாக நுங்கு வாங்கி சாப்பிட்டோம். ஆனால் என்ன ஒரு கிளாஸ் எழுபது ரூபா சொன்னாங்க. சரி ஒர்த்து தான், இது வந்து நமக்கு ஹெல்த்தி தானே, அதனால ஒர்த்து தான். அப்புறம் வீட்டுக்கு வந்ததும் அக்ஷித் வந்து ரொம்ப நாளாக மேகி கேட்டுகிட்டு இருந்தான். நான் வெயிட் லாஸ் ஆரம்பித்ததுலேருந்து மேகி கிண்டவே இல்லை. சரி அவங்க ஆசைப்படுறாங்களேன்னு சொல்லிட்டு அதுலேயும் முட்டை கண்டிப்பாக ப்ரோட்டீன் இருக்கணும், அப்புறம் காய்கறி இருக்கணும். ஸோ நிறைய கேரட் பீன்ஸ் போட்டு ப்ரோட்டீனுக்காக முட்டை சேர்த்துட்டு அப்படியே மேகியும் போட்டு கிண்டி எடுத்துக்கிட்டோம். நான் இதில் வந்து நிறைய காய்கறி போட்டு கொஞ்சோண்டு மேகி வச்சு ஒரு எக்கும் எடுத்து வச்சு அப்படியே சாப்பிட்டேன். இன்றைக்கி நிறையா ஜங்க் ஃபுட் சாப்பிட்டது தப்பு அப்படின்னாலும் நான் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணி சாப்பிட்டேன் அப்படிங்கிறது வந்து எனக்கு கொஞ்சம் மைண்டுக்கு நல்லா தான் இருக்குது. ஒன்று சாப்பிட்ற இடத்துல அரை சாப்பிட்ருக்கேன், ஓகே பெட்டர் தான். ஸோ இன்றைக்கி டேயும் ஓரளவுக்கு ஹெல்த்தியாக சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சுட்டேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய். அண்ட் வீடியோ கடைசி வரை பார்த்துருந்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர் ஹார்ட் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you.